எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன்னா, என்னோடய ஸ்டைலில் வெந்தய குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் தக்காளி, பூண்டு, பெரிய வெங்காயம், மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், சாம்பார் பொடி, கொஞ்சம் கருவேப்பிலை.
உன் அண்ணனுக்காக காத்துட்டு இருக்கேன்.
வெந்தயத்தை வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து புளி ஊற வச்சுருக்கேன். அடுத்து தேங்காய், சீரகம், கொஞ்சமாக மிளகு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இனிமேல் எப்படி குழம்பு வைக்கணும்னு பார்ப்போம். ஒரு பாத்திரம் வச்சுக்குவோம். பாத்திரத்தில் பாத்திரம் சூடாகவும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குவோம். கடுகு போட்டு தாளிச்சுக்குவோம். அடுத்து கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்குவோம். வெந்தயமும் கடுகும் நல்லா பொரியட்டும். வெந்தயமும் கடுகும் நல்லா பொரிஞ்சிருச்சு. அடுத்து கருவேப்பிலை போட்டுக்குவோம். கருவேப்பிலை போட்டாச்சு. அடுத்து பூண்டு போட்டுக்குவோம். அடுத்து பூண்டு போட்டாச்சு. அடுத்து கொஞ்சம் பெரிய வெங்காயம் போட்டுக்குவோம். பெரிய வெங்காயம் போட்டாச்சு. இப்போ பொன்னிறமாக வறுத்துக்குவோம். வெங்காயம், பூண்டு எல்லாம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. அதுக்கடுத்து நம்ம தக்காளி சேர்த்துக்குவோம். தக்காளி சேர்த்தாச்சு. தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்குவோம். நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு தக்காளி வதங்கட்டும். தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்குவோம். தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்து வந்துடுச்சு. அடுத்து மிளகாத்தூள் சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். அடுத்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். அடுத்து சாம்பார் பொடி சேர்த்துக்குவோம். உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்குவோம். நல்லா கிளறி விட்டாச்சு. அடுத்து கொஞ்சமாக வெந்தய பொடி போட்டுக்குவோம். அடுத்து கொஞ்சமாக வெந்தய பொடி போட்டாச்சு. அடுத்து அதை நல்லா கிளறி விட்டுக்குவோம். நல்லா கிளறி விட்டாச்சு. அடுத்து கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்தாச்சு. அதை நல்லா கிளறி விட்டுக்குவோம். அடுத்து புளி கரைசல் ஊற்றுவோம். தேவையான அளவு ஊற்றியாச்சு.
பார்க்கவே எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஒரு கொதி வரட்டும். வந்த பிறகு தேங்காய் ஊற்றுவோம். குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ தேங்காய் அரைச்சி வச்சதை ஊற்றிக்குவோம். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். அடுத்து தேங்காய் விழுது சேர்த்துக்குவோம். தேங்காய் விழுது சேர்த்தாச்சு. அடுத்து குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். குழம்பு நல்லா கொதிக்குது. நல்லா மணமாக இருக்குது. நான் செய்கிற மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மணக்க மணக்க வெந்தய குழம்பு தயார். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.